உனக்கு இந்த பேரை யார் சொன்னது? சொல்லு, யார் சொன்னது? உன் அப்பனா இல்ல புருஷனா?
யாரு சொன்னாலும் சொல்லாட்டியும் நீ என் தங்கச்சி தான். நான் பல தடவை யோசிச்சிருக்கேன், எதுக்கு உனக்கு இவ்ளோ கோவம் ஆத்திரம், அதுவும் ஏன் மேல எதுக்கு இவ்ளோ வன்மம்? இப்பதான் அது எல்லாத்துக்கும் காரணம் புரியுது. சின்ன வயசுல நியாயமா உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போயிடுச்சு. உன்னோட பங்கையும் சேர்த்து ஒரு மகளா என் அப்பாவோட பாசம் மொத்தத்தையும் நான் அனுபவிச்சுட்டேன். அந்த ஆதங்கமும் கோவமும் தான். உண்மையிலே நீ ரொம்ப பாவம் மாயா. உன் நிலைமை ரொம்ப பரிதாபமானது.
நிறுத்து! நீ ஒண்ணு என்ன பாவம் பரிதாபம்லாம் பார்க்க வேண்டாம். யாரோட அனுதாபமும் எனக்கு தேவையில்லை.
புரியுது மாயா, உனக்கு நடந்தது எல்லாமே அநீதிதான். நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது எதுக்குமே நான் பொறுப்பில்லை.
என்னது, நீ பொறுப்பு இல்லையா? உன்னை காரணம் காட்டிதான் உங்க அப்பா எங்களை நிராகரிச்சாரு. என் வாரிசு பொன்னிதான், நீ இல்லைன்னு வாய்க்கு வாய் உன் பேருதான் சொன்னாரு. அதை கேட்டு எனக்கு கோவம் வராதா? அப்படியே பாசம் பொத்துக்கிட்டு பொங்குமா? வேலுச்சாமி குற்றவாளி, குற்றவாளியோட மக நீயும் குற்றவாளிதான்.
சரி மாயா, நான் குற்றவாளியாவே இருந்துட்டு போறேன். சரி, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு. ஆனா இப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதை நான் பண்றதுக்கு தயாரா இருக்கேன்.
ஏய், நான் ஒன்னும் கெட்டு போகல. பணம், பதவி, அந்தஸ்துன்னு எல்லாத்துலயும் உன்னை விட நான் ஓஹோன்னு தான் இருக்கேன்.
கரெக்ட். ஆனா அதெல்லாம் நீயா சம்பாதிச்சது. என்கிட்ட இருக்கிறதுல உன்னோட பங்கும் இருக்கு. சொத்து பத்து, சொந்த பந்தம், உறவு, எது வேணாலும் சொல்லு, எல்லாத்தையும் கொடுக்க நான் தயாரா இருக்கேன்.
யாருக்கு யாருக்கு வேணும் உன் சொத்து? என்ன பெரிய சொந்தம் பந்தம் பாசம்? 10 வயசுல எனக்கு அது தேவைப்பட்டுச்சு. 15 வயசுல அதுக்காக நான் ஏங்கி இருக்கேன். 20 வயசுல நான் அவ்ளோ ஆசைப்பட்டேன் பொன்னி. அப்ப எனக்கு கிடைச்சது என்ன தெரியுமா? அவமானம். என்னை சுத்தி இருந்த வறுமை. ஒவ்வொரு இடத்துலயும் நான் அசிங்கப்பட்டிருக்கேன். இப்ப வந்து இவங்க கொட்டுறாங்க சொத்தையும் சொந்தத்தையும். இது பாரு, எனக்கு ஏற்பட்ட இந்த அவமானம் எல்லாம் உன்னாலதான், உன்னாலதான். உன்னை பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே வெறி ஏறுது. என்ன வேணும்னு கேக்குறியே, நான் அனுபவிச்சதெல்லாம் நீ அனுபவிக்கணும். அவமானப்படணும், அசிங்கப்படணும். எனக்கு தேவை உன்னோட அழிவுதான். நீ நாசமா போகணும். உன் அழிவுதான் எனக்கு தேவை.
மாயா, கையெடு, கையெடு, கையெடுன்னு சொல்றல்ல. இப்ப நீ கைய எடுக்கல என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. கையெடு. இப்பதான் காரண காரியம் தெரிஞ்சிடுச்சே. இதோட பேசி பிரச்சனைய முடிச்சிடலான்னு அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்தா நீ அவ மேலேயே கை வைக்கிறியா? நியாயமா நீ அவ காலை புடிக்கணும். நீ அவளுக்கு எவ்வளோ கெடுதல் பண்ணாலும் நீ அவ தங்கச்சின்னு தெரிஞ்சோன்னா அதெல்லாம் மறந்துட்டு தங்கச்சின்னு எவ்வளவு பாசமா வந்து நிக்கிறா. அக்கான்னு ஒரு வார்த்தையாவது நீ கூப்பிட்டிருப்பியா? எங்க கூப்பிடுவ? உள்ளுக்குள்ள அன்பு இருந்தா தானே நீ கூப்பிடுவ. உனக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெறுப்பும் கோபமும் தான். எப்படி கூப்பிடுவ? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். அவ அப்பா வேலுச்சாமி பண்ண தப்புக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணுவா? குற்றவாளியோட பொண்ணு குற்றவாளியா? எந்த கோர்ட்டு நியாயம் இது?
நீ எதை எதெல்லாம் இழந்தியோ அதெல்லாம் தரேன்னு அவ சொல்றல்ல, அது பாசம். ஆனா நீ நான் படுறதெல்லாம் நீயும் படணும், கஷ்டப்படணும், நாசமா போகணும்னு நினைக்கிறியே, இதுக்கு பேரு என்ன மாயா? ஐயோ, மனுஷங்களோட அகராதியில இதுக்கு ஒரு வார்த்தையே கிடையாது. மிருகங்க அகராதியில வேண்டாம் இது இருக்கலாம். இந்த பாரு மாயா, அன்புக்கு வேஷம் போட தெரியாது. அன்பு இருந்தா யார் மேலயும் கோவப்பட தெரியாது. அப்படி இருந்ததுனாலதான் அவ உன்னை தேடி வந்திருக்கா. இந்த பாரு பொன்னி, இதுக்கு மேல இவகிட்ட எல்லாம் பேசுறது வேஸ்ட். இவ மேல எல்லாம் நீ போய் பாசம் காட்டிக்கிட்டு இருக்க. வேஷம் போட்டு திரியறவளுக்கு பாசத்தை பத்தி என்ன தெரியும்? குடும்பம்னு ஒண்ணு இருந்தா தானே இந்த பண்பெல்லாம் அடிப்படையில வரும். இவ இவ இவகிட்ட எல்லாம் பேசி புரிய வச்சுக்கிட்டு இருக்க. இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்காது. வா என் கூட வா.
பொன்னிக்கு உண்மையிலேயே என் மேல பாசம்னா அவ என்ன பண்ணிருக்கணும்? என்ன பண்ணிருக்கணும்? மாயா அந்த வேலுச்சாமியோட பொண்ணுன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் ஐயோ என் அருமை தங்கச்சியேன்னு அவ ஓடி வந்திருக்கணும். ஆனா எதுக்கு சம்பந்தமே இல்லாம அந்த ராணிய கூட்டிட்டு வரணும்?
சம்பந்தம் இல்லாம இல்ல மாயா, பொன்னிக்கும் எங்க குடும்பத்துக்கும் ராணியம்மா ரொம்ப சம்பந்தப்பட்டவங்க. இன்னும் சொல்லணும்னா பொன்னிக்கு ராணியம்மா தான் எல்லாமே. ஒரு படி மேல போய் சொல்லணும்னா பொன்னிக்கு ராணியம்மா சாமி மாதிரி.
<laughs> இருக்கட்டும், ஏங்க அவங்க சாமியாவே இருக்கட்டும்ங்க, இல்ல எல்லாமாவே கூட இருக்கட்டும். ஆனா பொன்னி எனக்கு யாரு? என் சொந்த அக்கா தானே. அக்கா தங்கச்சிக்கு இடையில இவங்க யாரு?
பொன்னிக்கும் எனக்கும் பிரச்சனைனாலே ராணியம்மா அங்க இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு உரிமை இருக்கு. அப்புறம் நீ எல்லாம் எம்மாத்திரம் மாயா.
ராஜாராம், உன் பேச்சுப்படியே ராணி உன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் வரலாம், தப்பில்ல. ஆனா பொன்னிக்கும் எனக்கும் இடையில வர்றது ரொம்ப தப்பு.
ஏமாயா, ராணி அம்மாவை பார்த்தா நீ ஏன் அப்படி அலற? பேயும் பிசாசும் தான் எதிரில் சாமியை பார்த்தா அலறுன்னு சொல்லுவாங்க. நீ அலறது அந்த மாதிரில இருக்கு.
அப்ப என்ன பேய்ங்கிறியா?
ஐயோ, ஒரு பொண்ணை பார்த்து அப்படிலாம் சொல்லக்கூடாது. இருந்தாலும் ராணி அம்மாவே பிடிக்கலன்னு சொல்ற கேரக்டரை நான் என்னன்னு சொல்றது? நீ கொஞ்சம் முயற்சி பண்ணி உன்னை மாத்திக்கிட்டா நீயும் ஒரு நல்ல மனுஷி ஆகலாம்.
தேவையில்ல. உன்ன மாதிரி என்னோட வலி வேதனையெல்லாம் புரிஞ்சுக்காத ஆளுங்களுக்கெல்லாம் நான் பேயாவே இருந்துட்டு போறேன். ஆனா உன் பொண்டாட்டி பேசும்போது ரொம்ப நல்லவ மாதிரி ஆஸ்தி தரேன், அங்கீகாரம் தரேன், சொந்த பந்தத்தை தரேன். பா, என்ன சென்டிமெண்டா பேசுறா?
ஓ, அது உனக்கு நடிப்பு மாதிரி தெரிஞ்சதா? பொன்னியோட உண்மையான அன்பு உனக்கு நடிப்பா தெரியுதுன்னா உனக்கு உண்மையை புரிஞ்சிக்க தகுதி இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் எப்படி பொன்னியோட உண்மையான அன்பை புரிஞ்சுக்குவ? உன் மனசு முழுக்க விஷமா இருந்தா உனக்கு எல்லாம் அப்படிதான் தெரியும்.
ஆமா, நான் விஷம்தான். உன் பொண்டாட்டி அமிர்தமா இருக்கால்ல, அது போதும். போய் அவகிட்ட சொல்லு, இந்த மாயா ஒன்னும் பிச்சைக்காரி இல்ல. அன்பு உட்பட எதையும் யாரும் அவளுக்கு பிச்சை போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு போய் சொல்லு. இங்க பாரு, பொன்னிக்கு வேணும்னா உங்க அப்பா பணம் காசுன்னு பிச்சை போடலாம். எனக்கு அதுவும் தேவையில்லை. என்னோட தேவை ஒண்ணுதான். நான் வாழ்க்கையில பட்ட கஷ்டத்துக்கும் அவமானத்துக்கும் காரணமானவங்க வேலுச்சாமி, பொன்னி, இந்த ரெண்டு பேர் தான் ராஜாராம். அவங்கள நான் நிம்மதியா வாழவே விட மாட்டேன். வேலுச்சாமியோட பொண்ணு அப்படிங்கிற அங்கீகாரம் மட்டும் எனக்கு போதாது, இன்னொன்னும் வேணும். அது உன் பொண்டாட்டியோட அழிவு.